பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்த இந்திய தேசத்தின் 77-வது குடியரசு தின விழா. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் இந்திய தேசத்தின் 77-வது குடியரசு தின விழா கொண்டாட்டம் உடையாம்பாளையம் பாரத மாதா திடலில் நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம். கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் தூய்மை பணியாளர்கள் சித்ரா, பிரதிமா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார்கள். சமூக சேவகர் காந்திநகர் ஜே. நாகராஜ் இந்தியாவின் விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த சுதந்திர போராட்ட வீரர்கள் அடங்கிய பாரத மாதாவின் திருவுருவப் படத்திற்கும் மும்மதங்களின் அடையாளமாக விளங்கும் பகவத்கீதை, குர்ஆன், பைபிள் வழிபாட்டு நூல்களுக்கும் பூஜைகள் செய்து வழிபாடு செய்தார்கள். பிரபல தொழிலதிபரும் சமூக சேவகருமான ஆஷா ஜுவல்லரி நிறுவனர் சுரேஷ் தேசிய கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். அவருக்கு symbol of humanity true gem of person எனும் உயரிய விருதை வழங்கி சிறப்பித்தது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை. மாஸ்டர் சிலம்பம் ஆசிரியர் ஆனந்தன் செல்வராஜ் சமாதான புறாக்களை பறக்கவிட்டு வாழ்த்துரை வழங்கினார். லட்சிய துளிய மக்கள் அமைப்பின் நிறுவனர் தினேஷ்குமார் சாலை பாதுகாப்பு மற்றும் தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்து சிறப்பித்தார். உயிர் அமைப்பு கோவை மாநகர காவல்துறையுடன் இணைந்து மாஸ்டர் சிலம்ப வீரர்களின் சிலம்ப விளையாட்டுகளுடன் விழிப்புணர்வு பேரணியானது உடையாம்பாளையம் பகுதி முழுக்க வலம் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் சிறந்த தமிழ் குடிமகன் எனும் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். சமூக சேவகர் பாலசுப்ரமணியம் பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், இனிப்புகள், பிஸ்கெட் பாக்கெட்டுகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த உதவிகளை கோவை திருமுருகன் பினான்ஸ் உரிமையாளர் சக்திவேல் வழங்கி உதவினார்கள். அஞ்சல் ஊழியர் தர்ஷினி விழாவில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அறுசுவை அன்னதான உணவை வழங்கி சிறப்பித்தார். இந்த அன்னதான உணவை கோவை செஞ்சேரிமலை குமாரபாளையம் குகன் கேட்டரிங் நிறுவனர் சங்கர் வழங்கி உதவினார்கள். இவ்விழாவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் சுஜன், பாரதி, மணிவண்ணன், கருப்புசாமி மற்றும் லட்சியத்துளி மக்கள் அமைப்பின் நிர்வாகிகள் ரெக்ஸ் ரஞ்சித், அசோக், ஆண்டனி, லியாண்டர் உள்ளிட்டோர் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.
அன்பணக்கம். கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் இந்திய தேசத்தினுடைய இந்த குடியரசு தினவிழாவை வெகு விமர்சையாக நாங்கள் இங்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளி மாணவ மாணவிகள், பகுதிவாழ் ஏழை எளிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் இலவச நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், கல்வி உபகரணங்கள், இனிப்புகள் மற்றும் ஒரு அறுசுவை அன்னதான உணவை வழங்கி இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதில் முத்தாய்ப்பாக அதாவது கோவை மாநகர காவல்துறை உயிர் அமைப்போடு இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியும், கோவை மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு பேரணியும் நாங்கள் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த சாலையில் ஏற்படும், அதாவது விபத்துக்களை தடுக்கும் வகையில் கோவை உயிர் அமைப்பு பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். கோவையிலே உயிரிழப்புகள் மிக மிக குறைந்து வருகிறது என்று காரணம் என்று சொன்னால் அதற்கு உயிர் அமைப்பு எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைக்கு நாங்கள் எங்களால் முடிந்த ஒரு உதவியை இந்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை அணிலாக இருந்து உயிர் அமைப்போடும் கோவை மாநகர காவல்துறையோடும் கோவை மாவட்ட நிர்வாகத்தோடும் இணைந்து இந்த பணி செய்து மகிழ்வதில் பெருமிதம் கொள்கிறோம். இந்த சிறப்பு அழைப்பாளர்கள் அழைத்து தேசிய கொடியேற்றி விழாவை சிறப்புடன் நடத்தி மதங்கள் கடந்த மனிதநேயத்தை என்றுமே விதைத்துக் கொண்டிருக்கும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை.
அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். என் சார்பாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. எனக்கு தமிழ் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுங்க.
வணக்கம். கோவையில் எத்தனை நிகழ்வுகள் நடந்தாலும் சமத்துவத்தை வலியுறுத்தி சமுதாய அக்கறையோடு பாரத மாதா அறக்கட்டளை நடத்துகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் மிக சிறப்பானது. இன்றைய தினம் குடியரசு தினம். தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் நடந்தாலும் இந்த நிகழ்வு மிக சிறப்பானது. மிக முக்கியமாக சமத்துவத்தை, மனிதநேயத்தை வலியுறுத்தும் விதத்தில் சாதிகள் கடந்து மதங்கள் கடந்து எல்லாருமே சமம் அப்படிங்கிற ஒரு நினைவோடு ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு நிகழ்வையும் பாரத மாதா அறக்கட்டளை நடத்திட்டு இருக்கு. அந்த நிகழ்வில் நாங்கள் ஒவ்வொருவரும் பங்கெடுப்பதில் ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம்.
வணக்கம். மக்கள் ஆட்சி மலர்ந்த இந்த நன்னாளில் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அனைத்து பெருமக்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்திய திருநாடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற 77வது குடியரசு தின விழாவிலே நாங்கள் பங்கேற்றமைக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற பாரத மாதா கௌரிசங்கர் அண்ணாவிற்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வருடம் வருடம் தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்த பாரத மாதா அறக்கட்டளை சார்பாக கௌரி சங்கரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
காலை வணக்கம். பாரத மாதா ஜிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல் எப்போவுமே நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி வர வேண்டும் என்று மனதார வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பாரத மாதா அறக்கட்டளை நடத்துகின்ற இந்த குடியரசு தின நிகழ்ச்சி அதுவும் குழந்தை செல்வங்களோடு கொண்டாடுவதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இன்றைய தினம் நமது குடியரசு தின விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பாக வருட வருடம் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தாய் திருநாட்டிற்காக, நம் தேசத்திற்காக உயிர் நீத்த தியாகிகள் அனைவருக்கும் இன்றைய தினம் நாம் அஞ்சலி செலுத்தும் ஒரு தருணமாக அமைய வேண்டும் என்று கேட்கிறேன். அதே போல் இந்த தாய் திருநாட்டிற்காக உயிர் நீத்த அனைத்து வீரர்களும் மண்ணில் புதைக்கப்படவில்லை, நமது நெஞ்சில் விதைக்கப்பட்டிருக்கிறார் என்ற உறுதிமொழியோடு இன்று நாம் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொள்வோம். ஜெய்ஹிந்த்.